தான் கச்சத்தீவு பிரச்சனையுமே வந்து பல ஆண்டுகளா இருக்கு. கருணாநிதி அவர் தான் வந்து இந்திரா காந்தி அம்மா இருக்கும்போது வந்து தாரை வாத்துட்டாரு.
மாநில அரசு கலந்துக்குவே, வெளிநாட்டு பிரஷர். இன்னொரு இது என்ன தெரியுமில்ல, இலங்கையே ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய ஒரு தாலுக்கா தான். ராமநாதபுரம் ராஜா கிட்ட இருந்தால் இலங்கையை வந்து தனி நாடாக மாற்றி கொடுக்குறாங்க. அந்த மிக வகையில் வந்து நான் ஆர்எஸ்எஸ்னுடைய லட்சியங்களை நான் எப்பவும் பாராட்டுவேன். அவங்க எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் அந்த வயசு எழுபத்தஞ்சு ஆச்சுன்னா வீட்டுக்கு போயிடும். இவர் அதனால தான் இப்போ போய் நாக்பூரில் போய் உட்காந்துருக்காரு. கொஞ்சம் பாருங்கள், கொடுத்த பதவி அவர் விடக்கூடாதுங்கிறதுல அந்த விஷயத்தில் டெல்லியினுடைய பழனிசாமி அவர்
அவர் ப அண்ணாமலை அவர்களே வந்து சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து இந்த மாநில தேர்தலில் போட்டியிடல.
ரெண்டு பிச்சைக்காரன் இடத்துல குப்பை தொட்டி எடுத்து அந்த எச்சலை எல்லாம் எடுத்து சாப்பிடுவாங்க. பண்ண பாவத்துக்கு நமக்கு பணிச்சு போட்டு இவ்வளோதான், இதுவும் வேணும் இன்னும் வேணும்னு அவர் சொல்லுவார். இவர் நினச்சிக்குவார் எச்சலையில் இருக்கிற சாப்பாடு இது பத்தலை, இன்னும் கொஞ்சம் வேணும் வேணும் தான் எச்சலையில் இவ்வளோ தானே இருக்குது. அது மாதிரி நிலமை அண்ணாமலைக்கு. கணுக்காலில் மிதக்கிற போட்டு செஞ்சவர், அப்புறம் வெடிக்காத பெட்ரோல் வெடிகுண்டுகளை செஞ்சு வியாபாரம் பண்ணார், அதுவும் போகல. சவுக்கு மாதிரியே இருக்கும், ஆனால் அடித்தா வலிக்காத மாதிரி ஒரு சவுக்கு செஞ்சார், அதுவும் போகல. அப்புறம் வந்து செங்கல் வியாபாரம் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காரு. அறிவாலயத்தை கொடுங்க, நான் அந்த செங்கல்லாம் எடுத்துகிட்டு வேறு செங்கல் வச்சு கொடுக்குறேன் அப்படின்லாம் ஆஃபர்லாம் கொடுக்குறாரு.
தான் வகுப்பு வாரிய சட்ட திருத்தமும் கூட மசோதா நிறைவேறிடுச்சு.
இந்த நாடே அவங்களும் தானேம்மா. முகலாயர்களுக்களை தானே நீ இருந்த. சாஞ்சி ஸ்தூபியை காட்டுற, பௌத்தர்களால் கட்டப்பட்டது. சாரநாத்தை காட்டுற, பௌத்தர்களால் கட்டப்பட்டது. அசோகனுடைய கல்வெட்டுகளை காட்டுற, பௌத்தர்களால் கட்டப்பட்டது. உன்னுடைய இது என்ன இருக்குது இங்கே? உனக்கு என்ன வரலாறு இருக்குது? இந்துக்களுடைய புனித ஸ்தலம் ரெண்டு இடம், ஒன்று வந்து காசி, இன்னொன்று வந்து ராமேஸ்வரம். ரெண்டு இடத்துல யார் இருக்கா தெரியுமில்ல? காசி விஸ்வநாதர் சிவன், ராமேஸ்வரத்தில் ராமலிங்கம்.
ராமேஸ்வரம்.
சனாதன மதத்துக்கு அது சிவனுக்கு சம்மந்தம் கிடையாது. அதான் அசோக ஸ்தூபியெல்லாம் இருந்த இடம். அதை அழிச்சிட்டு அந்த இடத்த இந்துக்களுடைய புனித ஸ்தலம்னு மாற்றினது இவனுக்கு வந்து இந்த ஆரிய வந்தர்கள் பண்ணானுங்க. பண்ணி இந்த விஸ்வநாதரை வச்சாங்க. இங்கே இருக்கிற கபாலி கோயில் தெப்பக்குளம் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அந்த தெப்பக்குளம் வந்து ஆற்காடு நவாபுது. பார்த்தசாரதி கோயில் திருவல்லிக்கேணி, அந்த தெப்பக்குளம் ஆற்காடு நவாபுது. அப்போ அதெல்லாம் எடு. சிதம்பரம் கோயிலில் வந்து குலோத்துங்க சோழனால் வேயப்பட்ட தங்க கூரை இருக்குது. இன்றைக்கி அது தங்கத்தில் செஞ்ச ஒரு தகரம் இருக்குது. தங்க கலரில் இருக்கிற தகரம் தான் இருக்குது, தங்கம் இல்லை. யார் எடுத்துகிட்டு போனால்? அந்த சிதம்பரம் கோயிலில் வர்ற காசை பூரா தில்லைவாழானந்தர்கள் ஒரு பிராமண கூட்டம் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அந்த காசு எங்கே போகுது? அதுக்கெல்லாம் போடலை. வக்ஃப் வாரியத்துக்கு போகிற நீ உன் கோயிலுக்கு வர்ற வருமானத்தை யார் திருடுறாங்கிறத அதை பார்த்தியா நீ? இவங்க வந்து பட்டியலினத்துக்கு விரோதிகள், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு விரோதிகள், இஸ்லாமியர்களுக்கு விரோதிகள், கிறிஸ்தவர்களுக்கு விரோதிகள். இவர் யாருக்கு தான் ஆட்சி பண்ணுறாங்கன்னு கேட்டார். யார் இவங்க ஆட்சியில் யார் நிம்மதியாக இருக்கா?
இப்ப பிரதமர் மோடி அவங்களுடைய தலைமையே மாறப்போகுது அப்படின்ற மாதிரியும் ஒரு டாக் போயிட்டு இருக்குல்ல சார்.
அது அது அவங்களுடைய அந்த மிக வகையில் வந்து நான் ஆர்எஸ்எஸ்னுடைய லட்சியங்களை நான் எப்பவும் பாராட்டுவேன். அவங்க எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் அந்த வயசு எழுபத்தஞ்சு ஆச்சுன்னா வீட்டுக்கு போயிடும். வாஜ்பாய் தான் அவங்களுக்கு ஒரு கௌரவத்தை கொடுத்த ஒரு தலைவர். அவர் அந்த எழுபத்தஞ்சு வயசான அப்புறம் க்ளீனாக வெளியே வச்சுட்டாங்க. அத்வானி வெளியே போயிட்டார். அப்புறம் அதே மாதிரி தான் சுஷ்மா சிவராஜ் போன்றவர்களும் க்ளீனாக அந்த அந்த வயசானவுடனே அவங்களையெல்லாம் க்ளீனாக அமைச்சிட்டாங்க.
இவர் அதனால தான் இப்போ போய் நாக்பூரில் போய் உட்காந்துருக்காரு. கொஞ்சம் பாருங்கள், பழனிசாமி, நம்ம ஊர் பழனிசாமி தான் அவர் கொடுத்த பதவி அவர் விடக்கூடாதுங்கிறதுல அந்த விஷயத்தில் டெல்லியினுடைய பழனிசாமி அவர் எப்படி அது பதவியில் ஓட்டிக்கிட்டு இருக்கணும்னு நாக்பூரில் போய் கேட்குறாரு.
அந்த விஷயத்துல அவர் பழனி
எனக்கு ஏதாவது ஒரு எக்ஸ்டென்ஷன் கொடுங்க, சௌகரியமாக வாழ்ந்துட்டேன், ஊர் ஊராக போய் சுற்றி ஜாலியாக ஜாலியாக இருந்துட்டேன், கொஞ்சம் பாருங்கள். வைகோ நல்ல பேர் வச்சார் அவருக்கு. பிரைம் பிஎம்னாக்கா பிரைம் மினிஸ்டர் நினச்சோம். பட் இவரை பார்த்தோம்னா அது பிஎம்னா பிக்னிக் மினிஸ்டர்.
பிக்னிக் மினிஸ்டர்.
பிக்னிக் ஜாலியாக ஊர் சுற்றிக்கிட்டு இருந்தவர். அவர் என்ன பண்ணுவார்? போகலாம், இப்போ கூட அந்த காசை வச்சுட்டு போகலாம். மரியாதை கிடைக்காது, இந்த சுகம் கிடைக்காது, இந்த சந்தோஷம் கிடைக்காது, இந்த உல்லாசம் கிடைக்காது.
இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அவங்களுக்கும் அண்ணாமலை அவங்களுக்கும் பெரிய முரண்பாடு இருந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போ வந்து அவரே அண்ணாமலை அவர்களே வந்து சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து இந்த மாநில தேர்தலில் போட்டியிடலை அப்படின்ற மாதிரி அவரே தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்கிறாரு. இதற்கு பின்னாடி வந்து ஆர்எஸ்எஸ் உடைய கட்டுப்பாடு தான் இருக்கா சார்?
அது கிடைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. எனக்கு அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காதுங்க. அது ஐயா ஐயா அது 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 அதெல்லாம் சும்மா கொடுத்தாங்கன்னு க கஷ்டப்பட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது அது வேண்டாம் வெறுப்பாக தான் இருந்தேன். எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. கொடுக்க போகிறது கொடுக்க போகிறதுன்னு தெரிஞ்சு போச்சு, வீட்டுக்கு அனுப்ப போகிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
ஏற்கனவே
என்ன பண்ண முடியும்?
வெங்காய பதவின்லாம் சொல்லியிருந்தாரு முதல்ல.
வேறு எந்த பதவி? வெங்காயத்தை போட்டு தானே சாம்பார் வைக்கிறேன். உன்னுடைய சாம்பாருக்கு வெங்காயம் தானே ஆதாரமாக. அதெல்லாம் பே கிடைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. உடனே ஏமாற்றத்தை இது பண்ணுறதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்காரு.
அதனாலதான் அவர் வந்து பதவியவே விரும்பல, தொண்டனா இருக்க விரும்புறேன்னு சொல்லியிருக்காரா?
வேற என்ன பண்ண முடியும்? இது விரும்புகிறேன் கொடுப்பாங்களா? ஆசை தான். ரெண்டு பிச்சைக்காரன் குப்பைத்தொட்டியில் அந்த காலத்தில் குப்பைத்தொட்டியில் எடுத்து எடுத்து அந்த எச்சலையெல்லாம் எடுத்து சாப்பிடுவாங்க. அந்த காலத்தில் அந்த மாதிரி வறுமையெல்லாம் இருந்தது. சாப்பிடும்போது ஒரு படத்தில் காட்டுவாங்க, நம்ம பண்ணதுக்கு நாகேஷும் ஏவிஎம் ராஜனும் தான் அந்த மாதிரி எச்சலை எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஏவிஎம் ராஜன் சொல்லுவார், அந்த க நம்ம பண்ண பாவத்துக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் பாரு. ஆமாப்பா இன்னும் தான் வேணும், இலையில இவ்வளோ தானே இருக்குதும்பாரு. எச்சலை சொல்கிறான்னு நினச்சிக்கிட்டு பண்ண பாவத்துக்கு நமக்கு பனிஷ்மெண்ட்டு இவ்வளோ தான், இதுவும் வேணும் இன்னும் வேணும்னு அவர் சொல்லுவார்.
ஓ,
இவர் நினச்சிக்குவார் எச்சலையில் இருக்கிற சாப்பாடு இது பத்தலை இன்னும் கொஞ்சம் வேணும் வேணும் தான் எச்சலையில் இவ்வளோ தானே இருக்குது.
அந்த பார்வையே.
அது மாதிரி நிலமை அது மாதிரி நிலமை அண்ணாமலைக்கு இன்னும் வேணும் தான், இதுவும் வேணும் இன்னும் வேணும் தான், யார் கொடுக்கறதுக்கு இருக்கிறா?
ஆனாலும் அவர் தானே சார் இப்போ தமிழ்நாட்டுல அப்படின்னு பார்க்கும் பொழுது வளர்ச்சிக்கு, அது பாஜகவுடைய வளர்ச்சிக்கு கொஞ்சம் முன்னுரிமையா இருந்தது அவர் தானே.
அது வளர்ச்சின்னு சொன்னாக்கா அதை வச்சு கேட்கலாம். அதை பாஜக பொறுத்தவரை எவ்வளோ நீங்கள் பெருசாக பண்ணியிருந்தாலும் அந்த டைம் வந்ததுக்கப்புறம் அனுப்பிச்சிருவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா எச் ராஜா ஓரளவுக்கு கொண்டார். பாஜகவினுடைய பேரை நமக்கு தெரிய ஆரம்பிச்சது எச் ராஜாவினுடைய கூத்துக்கள்ல தான் நமக்கு தெரிய வந்தது. அதாவது வித்தியாசமான அரசியல் அவர் கொண்டார்.
அதற்கு முன்னாடி வந்து பெரிய அளவுல தெரியும்.
அதுக்கு முன்னாடி அவங்க லட்சியங்களை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க, அது எடுபடலை. இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் குறுக்குத்தனமாக கிறுக்குத்தனமாக எல்லாம் பேச ஆரம்பித்தார். அப்புறம் தானே அரசியல் வந்து காமெடியாக மாறிச்சு, முழு நீள காமெடியாக மாறினது எச் ராஜா வந்த அப்புறம் தான். அந்த காமெடியை வந்து கொஞ்சம் அப்புறம் மறுபடியும் தமிழிசை வந்தபோது கொஞ்சம் சீரியஸ் அரசியலாக மாறிச்சு.
ஆனால் ஒரு பிராமணர்களுக்கான உருவாக்கிய கட்சியில் வந்து ஒரு நான் பிராமின் பெருசாக வர்றதை அவங்க விரும்பலை. கட்டம் கட்டி அந்த அம்மாவை எப்படியா வெளியே அனுப்பிச்சாங்க. பெரிய பெரிய சமூகத்தை சேர்ந்தவங்கிறதுனால பாஜக கொஞ்சம் சேஃபாக அந்த அம்மாளுக்கு கவர்னர் போஸ்ட்டை கொடுத்து வெளியே அனுப்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் யாரை கொண்டு வரலான்னு பார்த்தாக்கா எல்முருகனை கொண்டு வந்தாங்க. எல்முருகன் எதுக்குமே லாய்க்கலன்னு ப்ரூவ் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் அவரை ஓரம் கட்டினாங்க. அப்புறம் தான் அண்ணாமலை கொண்டு வந்தாங்க. அண்ணாமலை வந்து எச் ராஜாவோட பிரமாதமான காமெடி பீஸ்ன்னு அவர் ப்ரூவ் பண்ணார்.
சாட்டை அடிக்கிறது, பல விஷயங்களை கவனம் ஈர்த்தாரு.
அது எத்தனை எத்தனை விஷயம் நம்ம நம்மளால் மறக்க முடியாது இல்லை. சின்ன பசங்களாம் க சுற்றி நின்று விசிலாம் அடித்து எவ்வளோ குஷியாக இருந்தது. ஒரு பத்து பேர் நின்றுட்டு எப்படி ஜாலியாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. தடுக்க மாட்டேங்கிறான்.
இன்னைக்கு இளைஞர்களே அவரை நம்பிதான் இருக்கிறாங்க பாஜக அப்படின்னு இருக்கிறப்போ அப்படின்ற மாதிரி.
ஆமாம், இந்த மாதிரி காமெடியெல்லாம் வேறு யார் பண்ணுவா? ஸோ பஞ்சால செஞ்ச சவுக்கில் அடித்து வலிக்கிற மாதிரியே வலிக்காத சவுக்கை ஒன்று கண்டுபிடிச்சவராச்சே. அன்றைக்கி கூட அதை தான் சொன்னேன். கணுக்காலில் மிதக்கிற போட்டு செஞ்சவர் அவர். க கம்பெனி சரியாக போகல. அப்புறம் வெடிக்காத பெட்ரோல் வெடிகுண்டுகளை செஞ்சு வியாபாரம் பண்ணார், அதுவும் போகலை. அப்புறம் அடித்து அடிக்கிற மாதிரி சவுக்கு மாதிரியே இருக்கும், ஆனால் அடித்தா வலிக்காத மாதிரி ஒரு சவுக்கு செஞ்சார், அதுவும் போகலை. அப்புறம் வந்து செங்கல் வியாபாரம் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காரு. அறிவாலயத்தை கொடுங்க, நான் அந்த செங்கல்லாம் எடுத்துகிட்டு வேறு செங்கல் வச்சு கொடுக்குறேன் அப்படின்லாம் ஆஃபர்லாம் கொடுக்குறாரு. ஒவ்வொரு தொழிலாக மாற்றிக்கிட்டு வர்றாரு. ஏன்னா தன்னுடைய தலைமை பதவி போது இந்த தொழிலுக்கெல்லாம் போகிறாரு, சரியாக வரல, வேறு தொழில் பார்க்கணும். ஏற்கனவே அவர் ரெடி ஆகிட்டார்.
இது ஒரு தொழில் தான்.
ஏதான் இது இத்தனை தொழில், பெட்ரோல் வெடிகுண்டு தொழில், வியாபாரம், இது கணுக்கால் ப தண்ணியில் போ ஓடுற போட்டு, அப்புறம் பஞ்சால செஞ்ச சவுக்கு, அப்புறம் செங்கல், நாலு வியாபாரம் பண்ணியிருக்காரு. சரியாக வரல, பார்க்கணும், வேறு தொழில் பார்க்கணும்.
இப்ப இதற்கு மாற்றா வந்து யாரை எதிர்பார்க்கலாம் சார்?
அது யாரை போட்டாங்க? அவங்கள பொறுத்தவரை கொள்கையை சொல்கிற ஆட்களை கொண்டு வந்து போடணும்னு நினைக்கிறாங்க. அந்த கொள்கை த விந்திய மலைக்கு கீழே எடுபடாது.
இல்ல அடுத்த வாரம் வேற தேர்தல் பொறுப்பாளர், பாஜக தேர்தல் பொறுப்பாளர் வராராம், அதனால
யாரை போட்டால் என்னம்மா, தேர்தல் நேர்மையாக நடக்கிற மாதிரி இந்த சிம் கார்டை எடுத்துகிட்டு அடுத்த சிம் கார்டை மாட்டா முடிஞ்சு போச்சு. மக்களால் ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு முடிவுகள் வேறு, தேர்தல் ஆணையமும் அமித்ஷாவும் கொடுக்குற முடிவுகள் வேறையாக தானே இருக்குது.
சார் அப்படியே பார்க்கும்பொழுது கூட இன்னொரு விஷயம் வந்து முக்கியமா பார்க்கப்படுது. என்னன்னா, இப்போ நீட் தேர்வுக்கு எந்த மாதிரியோ அதே மாதிரி தான் கச்சத்தீவு பிரச்சனையுமே வந்து பல ஆண்டுகளா இருக்கு. இப்பவும் ஆஹ் திமுக அரசு வந்து கச்சத்தீவுக்கு ஆஹ் எதிராக தீர்மானம் நிறைவேற்றி ஆஹ் அரசு கிட்ட கொடுத்தா கூட ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த எழுவத்தி அஞ்சு பீரியட்ல நடந்த விஷயங்களை தான் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. கருணாநிதி அவங்க தான் வந்து கொடுத்துட்டாங்க, அவ அவர் தான் வந்து ஆஹ் இந்திரா காந்தி அம்மா இருக்கும்போது வந்து தாரை வாத்துட்டாரு, இப்ப வந்து நாடகம் தான் ஆடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சார்.
எப்படியெல்லாம் சொல்லி தான் பேசணும். மாநில அரசை கலந்துக்காமல் நேரடியாக கொடுத்தது இது அயல்நாட்டு ப்ரெஷர். ரெண்டு இடத்த கொடுத்தாங்க. ஒரு இடத்த பற்றி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். கச்சத்தீவு, பேருபாரி, ரெண்டு இடம். பேருபாரி வங்காளத்தை சேர்ந்தது, பாகிஸ்தானுக்கு கொடுத்தாங்க. கச்சத்தீவு இலங்கைக்கு கொடுத்தாங்க. மாநில அரசுகளை கேட்கல. வேறுபாரிக்கு பெரிய போராட்டம் நடந்தது, நடக்கலை, போயிடுச்சு. அதே தான் கச்சத்தீவு. மாநில அரசு கலந்துக்கவே இல்லை.
வெளிநாட்டு ப்ரெஷர் ஒன்றும் பண்ண முடியல.
ஆனா இன்னைக்கு வரைக்கும் குற்றம் சுமத்தப்படுறாங்களா
அது ராமநாதபுரம் ராஜா வந்து இது பண்ணி அவர் ராமநாதபுரம் ராஜா வந்து த அது அதனுடைய உரிமையாளர் அவர் தான், அவருடைய தீவு தான் அது. அதை நான் தான் அதனுடைய ராஜா அப்படின்லாம் கொண்டு போய் கொடுத்தாரு. ஏற்றுக்கல. இன்னொரு க இது என்ன தெரியுமில்ல, இலங்கையே ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய ஒரு ஒரு தாலுக்கா தான் தெரியுமில்ல. அது நாற்பத்தி ஒம்பதில் தான் இலங்கைக்கு சுதந்திரம் கொடுக்குறாங்க. ராமநாதபுரம் ராஜா கிட்ட இருந்தால் இலங்கையை வந்து தனி நாடாக மாற்றி கொடுக்குறாங்க. அன்னைக்கே நம்ம கையை விட்டு போயிடுச்சு. அன்றைக்கே காங்கிரஸ்காரர்கள் அதை ஏற்று போராடி இருக்கலாம், இலங்கை எப்படி தனியாக விட்டுன்னு கேட்டிருக்கலாம். அங்கேயே போயிடுச்சு. அதுவே தெரியாது இவங்களுக்கு. இலங்கை வந்து ராமநாதபுரம் ராஜாவுடைய ராமநாதபுரம் மாவட்டத்துடைய ஒரு தாலுக்கா, பெரிய தாலுக்கா. அன்னைக்கே அதை வந்து வெள்ளைக்காரர்கள் அதை பிரித்து கொடுத்துட்டு போயிட்டான். அன்னைக்கே நம்ம போராடல. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அந்தமான் வந்து பாகிஸ்தான் பிடிக்கிறதுக்கு வந்தது, அதான் யாருமே இல்லாமல் சுதந்திரமாக இருந்த தீவு. பட்டேல் அவசர அவசரம் நம்முடைய கப்பலையெல்லாம் விட்டு அங்கே போய் உட்காந்து க கொடி ஏற்றி விட்டார். அப்படி தான் அந்தமான் தீவை நம்ம பிடிச்சோம். அதுக்கு என்ன நியாயம் கொடுக்குறீங்க? அந்த ஜனங்க இன்றைக்கி ஒன்றும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களே. இது மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு. டீகோ கார்சியா கன்னியாகுமரியிலேருந்து ஒரு இரநூறு மைலுக்கு கீழே இருக்கிற ஒரு தீவு. அந்தமானை பிடிக்கிறதுக்கு பதிலாக டீகோ கார்சியாவை பிடிச்சிருந்தாக்கா நமக்கு ஆபத்து குறைஞ்சிருந்திருக்கும். அன்றைக்கி பட்டேலுக்கு அது தெரியலை. அது என்னாச்சுன்னா அமெரிக்கா வந்து பிடிச்சிருச்சு. கன்னியாகுமரியிலேருந்து நேர் கீழே, இலங்கைக்கு நேர் கீழே இரநூறு மைல் அது இருக்குது. அங்கே அமெரிக்க இராணுவம் வந்து ராக்கெட்டு கீக்கெட்டு எல்லாம் வச்சு நம்ம இந்தியாவை நோக்கி வச்சுக்கிட்டு இருக்குது. ஒரு பட்டனை தட்டினா போதும், காலி ஆகிடும். வடக்கை விட ஆபத்தான சூழ்நிலை இருக்கிறது நம்ம தெற்கு. அது காரணம் டீகோ கார்சியா. நம்ம எப்படி தப்பிச்சுக்கிட்டு இருந்தோம்னா, ஈழத்தமிழர்கள் பிரபாகரன் அந்த இவங்க இவங்கெல்லாம் போராடின போது தான் டீகோ கார்சியா மேலே அவங்க கண் வச்சாங்க விடுதலை புலிகள். அதனால தான் விடுதலை புலிகளை அழிக்கிறதுல வந்து ச அமெரிக்கா அவ்வளோ தீவிரம் காட்டுச்சு. அதனால தான் எல்லா இடத்தையும் விட்டுட்டு கூடங்குளம் அணு உலையை வந்து திருநெல்வேலியில் வச்சதுக்கு காரணம் நம்முடைய அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள்லாம் அங்கே வச்சான். அமெரிக்கா டார்பிடோ விட்டுச்சுன்னு அந்த அணுசக்தி இதை வச்சு நாம் அடிக்கலாம், அந்த அளவுக்கு வச்சு. அந்தமான பிடிக்கிறதுக்கு பதிலாக டீகோ கார்சியா பிடிச்சதுதான் நம்ம பாதுகாப்பு இன்னும் பலமாக இருந்திருக்கும். இதெல்லாம் அந்த காலத்தில் நடந்தது. கூடங்குளம் அணு உலை வச்ச போது அது பெரிய எதிர்ப்பு இது பண்ணாங்க. யார் எதிர்ப்பு வச்சாங்க தெரியுமில்ல? அமெரிக்காக்காரர்கள் தான் அந்த அந்த ஊர் மக்களை தூண்டி விட்டாங்க. இந்த கழிவுகள்லாம் அணு அணு உலை கழிவுகள்லாம் வந்து என்ன எங்களுக்கு மீன் பிடிக்க முடியாது அப்படி இப்படிலாம் சொல்லி பெரிய போராட்டம் நடத்துனாங்க. உண்மையில் என்னன்னா, ஏன் அங்கே வச்சாங்கன்னா, அந்த பக்கம் டீகோ கார்சியா இரநூறு மைல் கீழே தெற்கில், கிழக்கில் சைனா இரநூறு மைலில் கண்டம் விட்டு கண்டத்தான் ஏவுகணைகளை வச்சு நம்மளை போ ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நாம் அந்த அணு உலையை வச்சோம், அணுசக்தி கப்பல்களை கொண்டு போய் நிறுத்தினோம். நீ அடித்தா திருப்பி அடிப்பேன். அப்புறம் அதனால தான் அமைதி ஆகிட்டாங்க.
அதுக்காக தான் அங்கே நம்ம வச்சது. அதை தான் உடனே அமெரிக்கா வந்து அதை வந்து ரஷ்யாவினுடைய உதவியோடு நம்ம வச்சோம். அமெரிக்கா வந்து அதை அப்ஜெக்ட் பண்ணிச்சு. டிகோ கார்சியாவுக்கு ஆபத்து வரதுக்காக அமெரிக்கா வந்து அதை எதிர்த்து நின்றுச்சு. அப்போ நம்ம கேட்டோம், எதுக்குடா இது பண்ணுறோம்? இன்றைக்கி பெரிய ஆபத்து வந்து வடக்கில் இல்லை, வடக்கில் அவங்க வந்து நடந்து வந்துகிட்டு இருக்காங்க, கேட்கறதுக்கு ஆள் இல்லை, அது வேறு. இப்போ நீங்கள் நான் அந்த பிரதேசங்களுக்கெல்லாம் போயிருக்கேன், அருணாச்சல பிரதேசம்லாம் போனால் இந்தியர்கள் நீங்களாக தான் சொல்லிக்கிறீங்க, அவங்க உங்களை அப்படி நினைக்கல. ஈஸ்வரம் இந்தியான்னு தான் என்ன சொல்கிறோம். இந்த கல்கத்தாவில் ட்ரெயின் ஏறினோம்னா அசாமுக்கு போகிறதுக்கு, கவுஹாத்திக்கு ஏறினோம்னா ஜல்பைகுரின்னு ஒரு ஊர் வரும். அந்த ஜல்பைகுரிங்கிற ஊர் வந்ததுன்னு உடனே வந்து இந்தியா முடிஞ்சு போகுது. அதுக்கப்புறம் எல்லாருமே ஈஸ்வரம் இந்தியா தான். கவுஹாத்தி ஹில் யூனிவர்சிட்டியில் போய் போய் ஒரு லெக்சர் கொடுக்கறதுக்கு போகிறேன், அவர் ஃப்ரெண்ட் ஃப்ரம் இந்தியான்னு அனு அனௌன்ஸ் பண்ணுறாரு அவருடைய ரெஜிஸ்ட்ரார். அப்போ அசாம் நம்மக்கிட்ட இல்லையா? மணிப்பூர் அவங்களாம் இந்தியானே எடுத்துக்கல. மேகாலயா அவங்கெல்லாம் இந்தியானே கிடையாது. இது அருணாச்சல பிரதேச ஈட்டா நகரில் இருக்கிற எங்கே பார்த்தாலும் பௌத்த விகாரைகள் எல்லாம் மங்கோல் முகம், அது ஒரு பரங்கி மலை மாதிரி ஒரு மலை இருக்குது, அந்த பக்கம் சைனா. அவங்க பூராவும் அந்த பக்கம் தான் இருக்காங்க. நமக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லை. கிழக்கு மாகாணங்களுக்கு இந்தியாவுக்கு சம்மந்தமே இல்லை. நீங்கள் யார் ஆட்சி அங்கே பாஜக ஆட்சிக்கு வந்துருச்சு வச்சுக்கிட்டு போன்றான், அவங்க சட்டையே பண்ணுறது இல்லை. நீ யாராக இருந்தால் எங்களுக்கு. நான் எய்ட்ஸ் சம்மந்தமாக போயிருந்தேன். அதை எவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு கேட்டால் உங்கள் பணத்தை வச்சு நாங்கள் என்ன பண்ண போகிறோன்ட்டேன். வேண்டாம் அப்படின்ட்டான். எங்ககிட்டே காசு இருக்குது, நாங்கள் பார்த்துக்கிறோன்ட்டேன். ஆக அவங்களாம் தனியாக தான் இருக்காங்க. அங்கே அசாமில் பாஜக ஆட்சி அமைந்தது வச்சுக்கிட்டு போ, அவன் யாருன்னு கூட கண்ட சட்டை பண்ணுறது அவங்க கண்டுக்கிறது.
அதை அவங்க பெருசா கன்சிடர் பண்றது.
அது மாதிரி இன்னொரு இடம் நான் பார்த்துருக்கேன். மகாராஷ்டிராவில் பாம்பேயில் நீங்கள் கூட்டம் நடத்துனீங்கன்னா கார்பரேஷன் மே மேயரோ கார்பரேஷன் அது இது ஆட்களை எல்லாம் கூப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து எங்கள் கா மெடிக்கல் கான்ஃபரன்ஸுக்கு கார்பரேஷன் ஹெல்த் ஆஃபீஸரை கூப்பிடுறோம். நம்ம ஊரில் என்ன, நம்ம கார்பரேஷன் ஹெல்த் ஆஃபீஸர்னால் பெரிய கௌரவம் கிடையாது. ஹெல்த் மினிஸ்டர் ஆஃப் மகாராஷ்டிரா வர்றாரு, கார்பரேஷன் ஹெல்த் ஆஃபீஸர் அதில் அவரும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு. ஹெல்த் மினிஸ்டர் ஆஃப் மகாராஷ்டிரா வந்து வெயிட் பண்ணுறாரு. நாம் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போன நாங்களாம் வந்து மினிஸ்டராக வந்துட்டார், ஹெல்த் ஆஃபீஸருக்காக வெயிட் பண்ணுறீங்கன்னா மினிஸ்டர் பேச மாட்டேங்கிறார். அவங்க ரெண்டு பேரும் பே அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் மீட்டிங் அரை மணி நேரம் கழித்து ஆரம்பிக்கிறோம். ஆரம்பித்த போது மகாராஷ்டிரா ஹெல்த் மினிஸ்டர் சொல்கிறாரு, எய்ட்ஸ் கட்டுப்பாட்டுக்காக இன்னும் ஒரு நூறு கோடி என்னமோ நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம், அதை வந்து கார்பரேஷன் வந்து வாங்கிக்கவே இல்லை, அதை ஏன் அப்படி பண்ணுறாங்க, நாங்கள் ரெடியாக தான் இருக்கோன்ற மாதிரிலாம் பேசி முடித்தார். அவர் முதல்ல பேசுகிறார், அதுக்கப்புறம் ஹெல்த் ஆஃபீஸர் பேசுகிறாரு. நாங்கள் ஏற்கனவே முந்நூறு கோடி ஒதுக்கிட்டோம், உன் நூறு கோடிக்காக உன் பிஏ கிட்ட வந்து என்ன உக்காந்துருக்க சொல்கிறியா அப்படின்னாரு. அப்போ தான் அப்போ அந்த ஹெல்த் ஆஃபீஸரை பார்த்து கேட்டேன், ஹெல்த் மினிஸ்டரோட நீங்கள் பவர்ஃபுல்லாக, அவங்க இன்கம் எங்கள் இன்கமுக்கு பாதி கூட கிடையாதுங்க. பாம்பே முனிசிபல் கார்பரேஷனுடைய இன்கம் மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டுடைய இன்கமோட ரெண்டு பங்கு மூணு பங்கு ஜாஸ்தி. அவங்க சட்டையே பண்ணுறது. அதனால் மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டில் யார் இருந்தாலும் அவங்க மும்பையில் ஒன்றும் செல்லுபடி ஆகாது.
ஆனா நம்ம வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை கண்டினியூவா போயிட்டு இருக்கோம்.
அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். இதெல்லாம் நம்ம கள யதார்த்தங்களுக்கு அந்த உதாரணம் இதெல்லாம் வந்து போய் போய் பார்த்ததில் எனக்கு தெரிஞ்ச உண்மைகள். உங்களை யாருன்னே தெரியாதுங்கிறான். அங்கே நான் இருந்தபோது ஐக்கிய குஜரால் வர்றாரு, அதை அவரை எதிர்த்து வந்து ஒரு போராட்டம் பண்ணாங்க, கடையெடுப்பு பண்ணிட்டாங்க. நான் இதில் மணிப்பூரில் இருக்கும்போது நான் உஷான்னு ஒரு என்னுடைய சக ஊழியர் ரெண்டு பேர் தான் அங்கே போயிருக்கிறோம். மணிப்பூரில் தங்கியிருக்கிறோம். இம்ஃபால் அந்த ஊர் பேர் மறந்துட்டேன். எங்களுக்கு இராணுவ பாதுகாப்பு கொடுக்குறாங்க எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு. அங்கே தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து டேங்கை பார்த்தேன். டேங்க்கு படம் இருக்குது, அந்த டேங்க் இராணுவத்தில் உபயோகப்படுத்துகிற டேங்க், இராணுவ டேங்க். ரெண்டு டேங்க் வந்து நிற்கிது எனக்கு பா எங்களுக்கு பாதுகாப்பு. என்னன்னு கேட்டேன். இந்த நேரத்திலலாம் தீவிரவாதிகள் வந்து ரகலை பண்ணுவாங்க, இந்த மாதிரி பந்து கிந்தெல்லாம் டைமில். அவங்க யாரை கடத்துவாங்கன்னா உங்களை மாதிரி வெளியூர்லேருந்து வர்றவங்க கடத்திக்கிட்டு வந்து அவங்க ஹோஸ்டேஜ் கேட்பாங்க. அதனால தான் உங்களுக்கு பாதுகாப்பு. இராணுவ பாதுகாப்பில் ரெண்டு நாள் இருக்கும். குஜராத் வர்றாரு, இப்போ ஈ காக்கா வெளியில் நிற்கிது. அவர் பாட்டுக்கு வந்து காரை ஓட்டிட்டு அவர் பாட்டுக்கு அவர் பாட்டுக்கு போயிட்டு இருந்தார். சட்டையே பண்ணல.
அந்த அளவிற்கு
அவங்கெல்லாம் தனியாக இருக்கிறாங்க. நீங்கள் தான் இப்போ வந்து இந்தியாவில் இருக்குது இந்தியாவில் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. அவங்கெல்லாம் தனியாக இருக்கிறாங்க.
அப்படியே பார்க்கும் பொழுது நம்ம என்ன இருந்தாலும் இந்த டாபிக்னு வரும்போது இந்த கச்சத்தீவை வந்து கடைசி வரைக்க
இது எதை என்ன சொல்கிறேன், இந்த கச்சத்தீவு ராமநாதபுரம் ராஜா வந்து அன்றைக்கி போராடிய அவர் போராடினார். காங்கிரஸ் அரசாங்கம் இருக்கும்போது தான் இலங்கை வந்து போச்சு. சுதந்திரம் வந்த உடனே அது போயிடுச்சு. பிரிட்டிஷ்காரர்கள் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆனா இப்ப வந்து நம்ம போராடிட்டு இருக்கோமே, கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
இன்றைக்கும் அந்த இலங்கையினுடைய இதெல்லாம் வந்து பட்டாபுரம் ராமநாதபுரம் ராஜாவுக்கு தான் இருக்குது. அவர் தான் ராஜா அதுக்கு.
சரி, இதை மீட்கிறதுக்கான வழி
ஐயோ ஒன்றும் பண்ண முடியாது. இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து ஐக்கிய நாடுகள் வந்து அதை ஒரு நாடாக அங்கீகரித்து அங்கே போயிட்டாங்க அவங்க. நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
அதே மாதிரிதான் வக்ஃபு வாரிய சட்ட திருத்தமும் கூட மசோதா நிறைவேறிடுச்சு. அதற்கும் திமுக வந்து எதிராக தான் வந்து தீர்மானங்கள் நிறைவேற்றி இருக்கிறாங்க.
இந்த நாடே அவங்களுக்கு தானேம்மா. முகலாயர்களுக்களை தானே நீ இருந்த, முந்நூறு வருஷம் இருந்தல்ல. பாபர் ஆரம்பித்து அவுரங்கசீப் வரலாம் அவங்க கீழே தானே இருந்த. என்ன போராடின நீ? இன்றைக்கும் இந்தியாவுடைய இதில் டூரிசம் மேப்பில் என்னத்தை கட்டுற, தாஜ்மஹாலை கட்டுற, ரெட் ஃபோர்ட்டை தானே காட்டிக்கிட்டு இருக்கிற. நீ கட்டினது ஏதாவது இருக்குதா டூரிசத்தில்? சாஞ்சி ஸ்தூபியை காட்டுற, பௌத்தர்களால் கட்டப்பட்டது. சாரநாத்தை காட்டுற, பௌத்தர்களால் கட்டப்பட்டது. அசோகனுடைய கல்வெட்டுகளை காட்டுற, பௌத்தர்களால் கட்டப்பட்டது. உன்னுடைய இது என்ன இருக்குது இங்கே? உனக்கு என்ன வரலாறு இருக்குது? பாபரவா பாபர் வந்துட்டாரு எதிர்த்து போராடினியா நீ?
ராஜா தோடர் மேலே என் தங்கச்சி அழகாக இருப்பான்னு சொல்லிட்டு அந்த ஜோதிபாயை அக்பருக்கு கல்யாணம் பண்ணி வச்சு மச்சாங்கிற முறையில் போய் பதவி வாங்கி உக்காந்துக்கிட்டான். அப்படி தானே போயிட்டு இருந்தேன். அவுரங்கசீப் போகிற நீ சைலண்டாக தானே இருந்த, போராடலையே. சரி, அவுரங்கசீப் அந்த முகலாயர்கள் போயிட்ட உடனே நீ வந்துருக்கலாம்ல. வெள்ளைக்காரன் வந்துட்டான். உடனே நீ என்ன பண்ண, ஐம்பத்தாறு ராஜபுத்திர ராஜாக்கள் இருந்தாங்க. மாட்சிமை தங்கிய மன்னர் அவர்களே, உங்களுக்கு நாங்கள் கப்பம் கட்டுக்கிறோம்னு சொல்லி போய் கப்பம் கட்டுனதால தானே கிங் ஆஃப் இங்கிலாந்து வந்து எம்பரர் ஆஃப் பிரிட்டனாக மாறினார். ஐம்பத்தாறு ராஜபுத்திர ராஜாக்கள் க கப்பம் கட்டினான், போராடலையே. அப்படி இருக்கும்போது இந்த நாடு யாருக்கு சொந்தம்? இவ்வளோ பேசுறீங்களே, இந்துக்களுடைய புனித ஸ்தலம் ரெண்டு இடம். ஒன்று வந்து காசி இல்லையா, கரெக்டாக?
காசி,
இன்னொன்று வந்து ராமேஸ்வரம். காசி ராமேஸ்வரம் போயிட்டு வந்தால் தான் புனித யாத்திரை நமக்கு முடிஞ்சதாக அர்த்தம். ரெண்டு இடத்துல யார் இருக்கா தெரியுமில்ல? சிவலிங்கம், சிவன். காசி விஸ்வநாதர் சிவன், ராமேஸ்வரத்தில் ராமலிங்கம், ரெண்டுமே சிவன்.
ராமேஸ்வரம்.
வேதங்களால் சொல்லப்படாதவர். இந்து மத இதை சனாதன மதத்துக்கு அது சிவனுக்கு சம்பந்தம் கிடையாது. அதுதான் இந்துக்களுடைய புனித ஸ்தலம்னு சொல்லிட்டு இருக்கிறேன். என்ன அர்த்தம் அதுக்கு? அந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு போனீங்கன்னா ஒரு பத்தடி பள்ளம், பத்தடி கிணறு மாதிரி இருக்கும். அதுக்கு படிக்கட்டெலாம் இருக்குது. அந்த க அந்த பத்தடி பள்ளம், அந்த கிணத்துக்குள்ளார தான் சிவலிங்கம் இருக்குது. அதுதான் விஸ்வநாதர் ஆலயம், உங்கள் இந்துக்களுடைய புனித ஸ்தலம். நீங்கள் அதில் இறங்கி போய் நீங்களே தண்ணி ஊற்றி எல்லாம் பண்ணிக்கலாம். பக்கத்தில் இப்படி இருக்குதுன்னா, இந்த லைட் இருக்குதுன்னா இந்த மாதிரி பக்கத்தில் ஐம்பது அடி உயரத்துக்கு ஒரு மசூதி, அதுக்கு பக்கத்தில் நூறு அடி உயரத்தில் ஒரு சர்ச், ஒரு முட்டு சந்து, அதுக்குள்ளார தான் இது மூணு கோயில் இது இருக்குது. பௌத்த மதம் வந்து ஸ்தாபிக்கப்பட்ட இடம் சாரநாத். அங்கே தான் அசோக ஸ்தூபியெல்லாம் இருந்த இடம். அதை அழிச்சிட்டு அந்த இடத்த இந்துக்களுடைய புனித ஸ்தலம்னு மாற்றினது இவனுக்கு வந்து இந்த ஆரிய வந்தர்கள் பண்ணானுங்க. பண்ணி இந்த விஸ்வநாதரை வச்சாங்க. முகலாயர்கள் வந்தாங்க. பௌத்தருடைய புண்ணிய ஸ்தலத்தில் வந்து நீ வந்து உன்னுடைய ஆரிய வந்தேரி நீ உன் புண்ணிய ஸ்தலம் புண்ணிய இடம்னு மாற்றினாக்கா நான் சும்மா இருப்பேனா? சரி, மசூதியை கட்டிவிட்டான், பேசாமல் இருந்துட்டானுங்க. அவ்வளோ பெரிய மசூதி பா இந்துக்களுடைய புனித ஸ்தலத்துக்கு பக்கத்தில் கட்டியிருக்காங்க. சைலண்டாக தான் இருந்தாங்க. எதிர்த்து போகிற இன்றைக்கி ஒன்று அப்படியே தான் இருக்குது. அதுக்கப்புறம் வெள்ளைக்காரன் வந்தான். பௌத்தர்கள் புண்ணிய ஸ்தலத்தில் சனாதனம் கட்டுவேன், அதை பார்த்துக்கிட்டு நீ உடனே நீ ஆட்சிக்கு வந்தோடனே உன் இஸ்லாத்தை கொண்டு நீ வந்து மசூதி கட்டுவேன், நான் சும்மா இருப்பேனா? ஏன் கிறிஸ்தவ சர்ச்சை கட்டுறேன்னு சர்ச்சை கட்டிவிட்டேன். இன்றைக்கும் போங்க, பத்தடி பள்ளத்தில் உங்கள் இந்துக்களுடைய பு சனாதனுடைய புனித ஸ்தலம், பக்கத்தில் மசூதி, அதோட உயரமாக சர்ச்சு. அதை எடுக்கிறதுக்கு யோகிதை இல்லை. வக்ஃப் வாரியத்தில் இது பண்ணுற. இங்கே இருக்கிற கபாலி கோயில் தெப்பக்குளம் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அந்த தெப்பக்குளம் வந்து ஆற்காடு நவாபுது, கும்பிட்டுங்கன்னு விட்டுருக்காரு. பார்த்தசாரதி கோயில் திருவல்லிக்கேணி, அந்த தெப்பக்குளம் பா ஆற்காடு நவாபுது, கும்பிட்டுங்கன்னு விட்டுருக்காரு. அவங்களுக்கு தான் இது, அவங்களுடைய நிலம் தான் இதெல்லாம்.
அப்போ அதெல்லாம் அப்போ அதெல்லாம் எடு. இப்போ திருவனந்தபுரத்தில் இருக்கிற பத்மநாபசாமி கோயிலில் வந்து இருக்கிற ஒரு அறையை திறந்தாவே அதில் இருந்த தங்கங்களும் வைரங்களும் எடுத்தாக்கா பத்து வருஷத்துக்கு பட்ஜெட்டே போட வேணாம். அந்த செல்வங்கள் இருக்குது, அஞ்சு அறைகள் இருக்குது, அவ்வளோ செல்வங்கள் இருக்குது. அதெல்லாம் எங்கே இருக்குதுன்னு யாருக்கும் தெரியல. நீங்கள் சொல்கிறாங்க திருப்பதிக்கு கிருஷ்ணதேவராயன் வந்து கொடுத்துருக்காங்க, பொண்ணும் வைரமும் நகையும் தங்கமும் அப்படியே அள்ளி அள்ளி கொடுத்துருக்கான். இன்றைக்கி ஒன்று கூட இல்லைங்கிறாங்க. எல்லாமே பித்தளையும் செம்பும் தான் இருக்குது. எல்லாம் ஒரிஜினல் பூரா உனக்கு ஆட்டையை போட்டாருங்க. சிதம்பரம் கோயிலில் வந்து குலோத்துங்க சோழனால் வேயப்பட்ட தங்க கூரை இருக்குது. இன்றைக்கி அது தங்கத்தில் செஞ்ச ஒரு தகரம் இருக்குது. தங்கம் இல்லை அதில், அதாவது தங்க கலரில் இருக்கிற தகரம் தான் இருக்குது, தங்கம் இல்லை. யார் எடுத்துகிட்டு போனா? இதை யார் காப்பாற்றுறது? அந்த சிதம்பரம் கோயிலில் வர்ற காசை பூரா தில்லைவாழானந்தர்கள் ஒரு பிராமண கூட்டம் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அந்த காசு எங்கே போகுது? அதுக்கெல்லாம் போடலை. வக்ஃப் வாரியத்துக்கு போகிற நீ உன் கோயிலுக்கு வர்ற வருமானத்தை யார் திருடுறாங்கிறத அதை பார்த்தியா நீ? ஆக இவனுக்கு செட்டாக இருந்து திரு வக்ஃப் வாரியத்தில் இருக்கிற காசையும் திருடுறதுக்கு போகிறானுங்க. அதனால தான் இதெல்லாம்.
இது அப்ப சொல்ற மாதிரி இஸ்லாமியர்களுடைய வெறுப்பு அப்படின்ற மாதிரியே நம்ம பார்க்க முடியுமா சார்?
வேற என்ன இருக்குது? இன்னைக்கு அவர் ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு, இவங்க வந்து பட்டியலினத்துக்கு விரோதிகள், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு விரோதிகள், இஸ்லாமியர்களுக்கு விரோதிகள், கிறிஸ்தவர்களுக்கு விரோதிகள், இவர் யாருக்கு தான் ஆட்சி பண்ணுறாங்கன்னு கேட்டார். யாருக்கு தான் நீ ஆட்சி பண்ணுற? யார் இவங்க ஆட்சியில் யார் நிம்மதியாக இருக்கா? மாணவர்கள் நிம்மதியாக இருக்காங்க, தொழிலாளர்கள் நிம்மதியாக இருக்காங்களா, மாற்று மதத்தினர் நிம்மதியாக இருக்காங்களா, மாற்று மொழியினர் நிம்மதியாக இருக்காங்களா? யார் நிம்மதியாக இருக்காங்க இவங்க ஆட்சியில் சொல்லுங்க? இவ்வளோ ஒரு அராஜகம் நடந்துக்கிட்டு இருந்து கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இதில் வந்து ஒரு கூட்டம் சேர்ந்துக்கிட்டு தான் பொழப்பு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நாட்டையே காட்டி கொடுக்குற ஒரு கூட்டம் தான் அந்த நேரத்தில் வெளிநடப்பு பண்ணி ஓட்டு போடாமல் தப்பிச்சுக்கிட்டு போகிறதெல்லாம் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக இருக்குது அந்த கூட்டம்.
அதான் அடுத்ததா வந்து கிறிஸ்தவர்கள் மேலதான் அடுத்த கவனம் இருக்கும் அப்படின்ற.
அடுத்தது அங்கே தான் பாய்வாங்க. ஒன்றும் இல்லைம்மா, அது ரொம்ப சுலபம். அரபு நாடுகள்லாம் சேர்ந்து நாங்கள் கொடுக்குற பெட்ரோல் நிறுத்துறோம்னு சொன்னாவே அம்பானி அதானி விழுந்துருவாங்க. அடுத்த நிமிஷம் இந்த சட்டமெல்லாம் வெளியே போயிடும்.
அப்ப இந்த மசோதா நிறைவேறினது நிறைவேறினதுதான். அதை வந்து எவ்வளவு போராட்டங்கள் பண்ணாலும் ஒண்ணும் பண்ண முடியாது.
அதை ஒன்றும் நீங்கள் பண்ண முடியாது, ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் என்ன நடக்கும்? இவனுக்கு போய் ஊழல் பண்ணி அந்த சொத்துக்களை இது பண்ணுவாங்க, அவ்வளோதான் நடக்கும். இப்போ திருப்பதி கோயிலில் போனது போனது தானே, என்ன பண்ண முடியுது? ஆனால் ரொம்ப யோக்கியமாக நடந்துக்க மாதிரி காட்டுவாங்க, பார்த்துருக்கீங்களா? திருப்பதி கோயிலில் போனீங்கன்னா ஒரு மண்டபம் இருக்கும் நான் கோயிலுக்கு மத்தியில். அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு தான் அந்த உண்டியலில் விழுந்த காசெல்லாம் அப்படியே சல்லடையில் போட்டு இது பண்ணி அது ரொம்ப நேர்மையாக நடந்துக்கிறாங்களாம் காட்டுறதுக்கு, நம்ம கண்ணு முன்னாடி காட்டுறதுக்கு. எந்த எந்த உண்டியலில் கொண்டாந்தாங்க, எதை கொட்டினாங்கன்னு யாருக்கும் தெரியாது. இவங்கெல்லாம் இன்னும் கேட்குறாங்க. பெரிய போராட்டத்துக்கு பிறகு தான் நம்ம அந்த திருப்பதி காசெல்லாம் வச்சுட்டு ஆஸ்பத்திரி கட்டினது, அது யூனிவர்சிட்டி கட்டினது, பள்ளிக்கூடம் கட்டினதெல்லாம் பெரிய போராட்டத்துக்கு பிறகு தான் வந்து அத்தனை அடிச்சுட்டு போயிட்டானுங்க.
அதே தான் ஐயப்பன் கோயிலை பற்றி அதே தான் சொல்கிறாங்க. என்ன வந்த வர்ற காசு எங்கே போகுதுன்னு தெரியலங்கிற. அது தமிழ இந்திய இந்தியாவில் வந்து மூணு கோயில் தான் பெரிய வருமானம் உள்ள கோயில்கள், இந்து கோயில்கள். ஒன்று வந்து திருப்பதி, திருப்பதிக்கு அடுத்தது பழனி, அதுக்கு அடுத்தது ஐயப்பன். வர்ற பணமெல்லாம் என்ன ஆகுதுன்னு யாருக்குமே தெரியல.
ஸோ அதே மாதிரி தான் இந்த வகுப்பு சட்டமும் மூலமாகவும் பயங்கரமா நடக்க போகுது அப்படின்றது.
அது ஆனால் அவங்க வந்து மத்ரஸா பள்ளிக்கூடம் அது இதெல்லாம் நடத்துகிறாங்க, மருத்துவமனைகள் நடத்துகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் கிறிஸ்தவ சர்ச்செல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய இடத்துல வந்து நீங்கள் ம அனாதை ஆசிரமங்களும் கல்விக்கூடங்கள், கல்வியே இந்தியாவினுடைய கல்வியே கிறிஸ்தவர்கள் தானே. நான்லாம் கிறிஸ்தவ பள்ளியில் படித்தவன் தான். அதுக்கெல்லாம் அந்த பணம் செலவாச்சு, சர்ச்சு பணம் செலவாச்சு. உங்கள் கோயில் பணம் எதுக்கு செலவாச்சு?
ஆனா இப்படி பாஜக கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து திமுக அவங்க எதிர்த்துட்டே இருக்கிறத பார்க்க முடியுது. இதனுடைய போக்கு மட்டும் இறுதியா சொல்லிருங்க சார்.
திமுக எதுக்குதுன்னு சொன்னீங்கன்னாக்கா உங்களை நீங்களே கேவலப்படுத்திக்கிறீங்க. அப்போ இதெல்லாம் நீங்கள் ஆதரிக்கிறீங்கன்னு அர்த்தமா?
இல்ல, மற்ற கட்சிகள் சார்ந்து பேசும்போது
மற்ற கட்சிகளை உங்களுக்காக அவங்க பேசுகிறாங்க. இதே வந்து வந்து திமுகன்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் ஆதரிக்கிற மாதிரி இருக்குது.
இல்ல, கட்சிகள்னு வரும்பொழுது இப்ப அதிமுக.
கட்சியை ஏன் சேர்த்துறீங்க? உங்களுக்கும் எனக்காக தான் அவங்க கேட்குறாங்க. அதே கட்சின்னு சொல்கிறீங்க. இந்த பணத்தை நீ ஏன் ஏன் எடுக்கிறேங்கிறாங்க. அதை அதை நியாயப்படுத்தினா இதை எடு, அவ்வளோதான் கேள்வி. இந்துக்களுக்கு அந்த திருவனந்தபுரம் கோயிலில் இருக்கிற பணத்தை எடு, திருப்பதி கோயிலில் இருக்கிற பணத்தை எடு, பழனி கோயிலில் வர்ற பணத்தை எடு. இதெல்லாம் வருமானம் உள்ள ஒரு கோயில்கள். அந்த பணமெல்லாம் எங்கே போகுது? சிதம்பரம் கோயில் என்னத்துக்கு கலைஞர் சட்டம் கொண்டு வந்தார், அதாவது இந்த அரசுடைமை ஆக்குனார் சிதம்பரம் கோயிலில். ஜெயலலிதா வந்து ரிமூவ் பண்ணி அந்த தென்னவாளர் ஐயர்களுக்கு கொடுத்துருச்சுல்ல திருப்பி. ஜாதியை தானே காப்பாத்துச்சு. இன்றைக்கும் நந்தனாரை உள்ளே விட முடியாதுன்னு சொன்ன அந்த செவரை இடிக்கலையே யாரும். பட்டியலினம் உள்ளே போகக்கூடாதுன்னு அந்த காலத்தில் நடந்த நானூறு வருஷங்களுக்கு முன்னாடி அந்த செவரு இன்றைக்கி இருக்குது இல்லை. ஆனால் இந்த அரசாங்கம் வந்து மூணு வருஷம் ஆச்சு, அதையும் இடிக்கல. அது செய்யணும் இல்லை.
சரிங்க சார், அடுத்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கொண்டு வர போறாங்கன்றத பார்க்கலாம் சார்.
ஒரே பாயிண்ட் தான் சொல்லுவேன், எதிர்காலம் நல்லா இருக்காது, அவ்வளோதான் சொல்லுவேன். ஏன் வயசானவன் எங்களை மன்னிச்சிருங்க. இதுக்கெல்லாம் இந்த கொடுமைகளுக்கெல்லாம் காரணம் எங்களை போன்றவர்கள் அமைதியாக இருந்து பேசாமல் இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் கையில் ஆட்சியை கொடுக்கறதுக்கு காரணமாக இருந்தது நாங்கள். எங்களை மன்னித்து விடுங்கள், அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.
நன்றி சார்.